அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம செல்வி ராஜேந்திரன் கிச்சனில் வந்து இன்னைக்கு வந்து கிருஷ்ண ஜெயந்தி. அதுக்கு வீட்டில் வந்து நான் சாமி கும்பிட்டேன். அது கொஞ்சம் வேர்வை பயங்கரமாக வேர்த்து டயர்ட் ஆயிடுச்சு. அதனால் கொஞ்சம் நேரம் ஃபேன் காற்றுல உட்காந்துருந்துட்டு அப்படியே வந்து எப்படி சாமி கும்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ உட்காந்துருக்கேன். ஒரு ஆளாக செய்கிறது வந்து கொஞ்சம் டயர்டாக இருக்குது. வீட்டுக்காரு மதுரைக்கு போயிட்டாரு. அதனால் ஜாமான்கள்லாம் வாங்குறதுக்கு வந்து ஆள் இல்லை. அப்புறம் நானாக போய் இந்த எல்லாம் செய்யலாம் வீட்டில், முறுக்கு அவல் லட்டு அப்படின்னு நினச்சிருந்தேன். ஆனால் வந்து சரி கடையில் வாங்கிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு போய் சாமான்கள்லாம் வாங்கிட்டு வந்துட்டு, ஏற்கனவே பூ வாங்கி வச்சுட்டு போயிருந்தார் நேற்று. சரி அதை வச்சு பூ போட்டுட்டு கிருஷ்ணர் பாதமெல்லாம் வரைஞ்சி பச்சரிசி ஊற போட்டு அதை அரைச்சி பாதமெல்லாம் வரைஞ்சி சாமியை கும்பிட்டுட்டு சரி உட்காந்து ரிலாக்ஸாக பேசி போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் இந்த ஃபேன் காற்றுல உட்காந்துருக்கேன். வாங்க இப்போ நம்ம வெளியிலேருந்து கிருஷ்ணர் பாதம் போட்டதை பார்த்துக்கிட்டே வீட்டுக்குள்ளே வரலாம். வந்து செம்மண் போட்டு அதுக்கு மேலே கோலம் போட்டுருக்கு. அப்படியே இங்கே படியிலேருந்தே வந்து பாதம் வரைஞ்சேன். அதில் பூ போட்டு இப்போ சந்தனமெல்லாம் தெளிச்சுக்கிட்டு இருக்கேன். அப்படியே வந்து இதுதான் எங்கள் வீட்டு குட்டி கிருஷ்ணர். உடுப்பி கிருஷ்ணர் கோயிலில் வந்து நான் வாங்கிட்டு வந்தேன். ரொம்ப அழகாக கியூட்டாக இருப்பார். அவருக்கு நெய் தீபம் ஏற்றி சுற்றி வந்து பூவை அலங்காரம் பண்ணியிருக்கேன். இது வந்து தாமரை பூவோட அந்த மரகத மரகந்த மரகந்தம்.
சரி, மகாலட்சுமிக்கும் பூ போட்டு விளக்கேற்றிருக்கு. சாமி ரூம்லையும் பூ போட்டு விளக்கேற்றியாச்சு. என்ன நைவேத்தியம் நான் வச்சிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நெய், பொரி உருண்டை, மிச்சரு, கடலை மிட்டாயி, கொக்கோ மிட்டாயி, அப்புறம் அச்சு முறுக்கு, இனிப்பு சீடை, முறுக்கு, பொரி, அவல், உப்பு கடலை. அவர் இருந்தாருன்னா ஸ்வீட் வாங்கிட்டு வரலான்னு நினச்சேன். சரி, இருக்கிறத வச்சு சாமி கும்பிடலாம் அப்படின்ட்டு இந்த ஐட்டம்லாம் வச்சு நல்லா எங்கள் வீட்டு கிருஷ்ணர் ரொம்ப அழகாக க்யூட்டாக இருக்கார். சாமி கும்பிட்டேன். உடுப்பி கிருஷ்ணர் கோயிலில் வந்து நான் வாங்கிட்டு வந்தேன் தவழ்கிற மாதிரி கிருஷ்ணர். இந்த புல்லாங்குழல் வச்ச கிருஷ்ணரெல்லாம் வீட்டில் வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால் குட்டி கிருஷ்ணராக தவழ்கிற மாதிரி வாங்கிட்டு வந்தேன். இப்போ இந்த வீடியோவில் எங்கள் வீட்டோட ஹால் டூரையும் வந்து பார்த்துருங்க. அப்படியே உள்ளே நுழைஞ்சோம்னா நேராக இந்த பக்கம் ஒரு சோபா போட்டிருக்கோம், அங்கிட்டு ஒரு சோபா போட்டிருக்கோம். இந்த பக்கம் இந்த ஹாலோட அளவு பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பதினாறு. இது மெயின் கதவு. உள்ளே வந்து மகாலட்சுமி வீட்டுக்குள்ளே வர்ற மாதிரி ஒரு போட்டோ மாட்டியிருப்போம். அப்புறம் ச இந்த சைடு வந்து ஒரு பிரேமு, கிராமத்து லொக்கேஷனில் ஒரு பிரேம் போட்டிருக்கோம். இப்போ வெளியே இருந்து பார்த்துக்கிட்டு வந்தேன். வீட்டுக்கு வெளியே இருந்து கிருஷ்ணர் உள்ளே வர்ற மாதிரி அப்படியே பாதமெல்லாம் போட்டு அப்படியே சாமி ரூம் வரையும் போயிட்டு அந்த பக்கம் ஏறி தவழ்ந்து உக்காந்துருக்கார் கிருஷ்ணர். ரொம்ப சந்தோஷமா இருக்கு சாமி கும்பிட்டதுல. கொஞ்சம் மழைப்பாதான் இருக்கு, இருந்தாலும் வந்து இன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்தி, சரி எப்படியா சாமி கும்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நல்லா திருப்தியான முறையில் சாமி கும்பிட்டோம். இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.